பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலும் கூட உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உங்களோடு கூட பேச அவர் கடந்து வந்திருக்கிறார். இந்த வார்த்தைகள் மூலமாக அவரே உங்களோடு கூட இடைவிடப் போகின்றார். விசுவாசத்தோடு கூட ஒரு இருபத்தைந்து நிமிடம் இந்த செய்தியை கேளுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்திற்கு தேவையான நன்மைகளை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். யோவான் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாய் இருக்கிறேன், என்னை அனுப்பின பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து சாட்சி கொடுக்கின்றார். பிதாவாகிய தேவனும் அவரை குறித்து சாட்சி கொடுக்கின்றார். என்ன சாட்சி என்று சொன்னால், இவரே மனுக்குலத்தை ரட்சிக்க வந்த தேவகுமாரன் என்று அவருடைய கிரியைகளினாலே, அவருடைய மகிமையான நடத்தையினால, பரிசுத்தமான நடத்தையினால அவர் தன்னை குறித்து சாட்சி சொல்ல இங்கே ஏதுவாக இருக்கிறது. பிதாவாகிய தேவனும் மனுக்குலம் முழுவதற்கும் இரட்சகர் இயேசுவே என்று சொல்லி அவரும் சாட்சி கொடுக்கின்றார். என்னுடைய குமாரனை அன்றி என்னிடத்தில் ஒருவனும் வர முடியாது என்று சொல்லி அவரும் பிதாவாகிய தேவனும் தன்னுடைய குமாரனை குறித்து, இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிறவராய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்திலே இரண்டு மூன்று சாட்சிகளாலே ஒரு ஒரு உண்மையை நிரூபிப்பார்கள். அதே போல தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இங்கே தன்னுடைய கிரியைகள் மூலமாக, தன்னுடைய செயல்கள் மூலமாக இங்கே சாட்சியாக நிரூபிக்க பிதாவாகிய தேவன் சித்தமாயிருந்தார். இவரே எல்லாவற்றுக்கும் மேலான தேவன் என்று சொல்லி உலகம் அறிந்து கொள்ள வேண்டும், இயேசு கிறிஸ்துவே கர்த்தர் என்று இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவருடைய எல்லா வல்லமையின் மூலமாக, செயல்களின் மூலமாக அவர் நிரூபித்தார். ஆனால் மனுஷர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. சொந்தமான யூத ஜனங்கள் அவரை தள்ளினார்கள். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் கூட அவர் மனு உருக்கொண்டு இறங்கி வந்த நோக்கம் எல்லா மனுஷருக்கும் இந்த உலகத்தில் இருக்கின்ற இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும். எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழணும். பாவ இருளில் இருந்து, சாப இருளில் இருந்து, வியாதி இன்னும் பில்லி சூனிய வல்லமைகள், பிசாசின் போராட்டத்தின் இருளின் அதிகாரங்களில் இருந்து விடுதலையாகணும். எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாறணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்பினார். தேவாலயத்தில் இருந்த வேதத்தை நன்கு கற்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி நினைத்தவர்கள் அநேக வேதபாரகர், பரிசேயர், ஆசாரியர்கள் கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உலகத்தின் இரட்சகர் என்று சொல்லியும் தங்களுடைய மேசியா என்றும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மேசியா என்றால் கிறிஸ்து என்று சொல்லி அர்த்தம். கிறிஸ்து வருவார், அதுவும் பெத்லகேமில் இருந்து வருவார், ராஜாவாக வருவார் என்று சொல்லி அவர்கள் அங்கே நம்பிக்கொண்டிருந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் பெத்லகேமில் தான் பிறந்தார். அவர் பிறந்த காலகட்டத்திலே ஏரோது ராஜா இரண்டு வயதிற்குட்பட்ட அத்தனை பிள்ளைகளையும் கொலை செய்யும்படிக்கு ஆணையிட்டிருந்தான். எனவே ஒருவரும் பெத்லகேமிலே பிழைத்திருக்க முடியாது என்று சொல்லி அவர்கள் நம்பினார்கள். எனவே தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவருடைய வயதுடைய யாருமே உயிரோடு இல்லை என்று சொல்லி அவர்கள் நம்பினார்கள். எனவே அவரை கலிலேயர் என்று சொல்லி அங்கே நம்பிக்கொண்டிருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவும் கலிலேயாவிலே அநேக ஊழியங்களை செய்தார். பல நாட்கள் ஊழியம் செய்தார். பல அற்புதங்களை செய்தார். கலிலேய மனுஷரோடு கூட அவர் ஊழியத்தின் பாதையிலே கடந்து சென்று கொண்டிருந்தார். எனவே அவரும் கலிலேயர் என்று சொல்லி நினைத்தார்கள். ஆனால் உண்மையிலேயே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே பிறந்தார். ஏரோதுக்கு பயந்து யோசேப்பு எகிப்துக்கு சென்று திரும்பி வந்தார். ஏரோது மரித்த உடனே அவர் திரும்பி வந்தார். தேவாலயத்திலே சென்று காணப்பட்டு அநேகருக்கு முன்பதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். எனவே இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் இருந்து வரவில்லை என்று சொல்லி அவர்கள் உறுதியாக நம்பிக்கொண்டிருந்தார்கள். உண்மையை அவர்கள் அங்கே ஏற்றுக்கொள்ள மனதாக இருக்கவில்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட வேதபாரகர், பரிசேயர், ஆசாரியர்கள் மத்தியிலே தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லுகின்றார். இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நான் போகிறேன், நீங்கள் என்னை தேடி உங்கள் பாவங்களிலே சாவீர்கள், நான் போகிற இடத்திற்கு வர உங்களால் கூடாது என்றார். யூதர்கள் மேசியாவை தேடிக்கொண்டிருந்தார்கள். இன்றும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எருசலேமினுடைய தேவாலயத்திலே இடிந்து போன தேவாலயத்தினுடைய ஒரு பகுதி, ஒரு காம்பவுண்டு சுவர் இன்றைக்கும் இருக்கிறது. இஸ்ரவேல் தேசத்திலே எருசலேமிலே அந்த சுவர் இருக்கிறது. அதிலே இந்த பக்கம் யூதர்கள் நின்று முட்டி முட்டி ஜெபிப்பார்கள், மேசியாவை வாரும், இரட்சகரை வாரும் என்று சொல்லி, எங்களை அழைத்து செல்ல வாரும், பரலோகத்திற்கு கூட்டி செல்ல வாரும் என்று சொல்லி இன்றைக்கும் அவர்கள் அங்கே தங்களுடைய வேதங்களை அங்கே அறிக்கையிடுகிறதுண்டு, ஜெபிக்கிறதுண்டு. அந்த பக்கம் இஸ்லாமியர்கள் ஜெபிக்கிறார்கள், மேசியாவே வாரும் வாரும் என்று சொல்லி. ஏற்கனவே மேசியா வந்துவிட்டார், இரண்டாயிரம் வருடங்கள் ஆகிவிட்டது. அவர் திரும்ப வரப்போகிறார், ரகசிய வருகையிலே வரப்போகிறார்.
இதற்கு நாங்களும் சாட்சிகளாய் இருக்கிறோம். எப்படி பிதாவாகிய தேவன் சாட்சி கொடுத்தாரோ, குமாரன் சாட்சி கொடுத்தாரோ, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் எப்படி தன்னை குறித்து சாட்சி கொடுத்தாரோ, அவருடைய கிரியைகள் எப்படி சாட்சி கொடுத்ததோ, அதே போல அவரை முகமுகமாய் பார்த்த நானும் சாட்சி கொடுக்கிறேன். என்னை போல அநேக ஊழியர்கள் சாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் உலகத்தில் அநேக மனுஷர்கள் கலியுக புருஷன் வரவேண்டும், பிரஜாபதி வரணும், எல்லாரையும் பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி இந்த உலகத்தின் பாவத்திலிருந்து அவர் தான் மீட்டுக் கொள்வார் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக கன்னி மரியின் வயிற்றிலே பரிசுத்தாவியானவர் அங்கே உற்பவித்து பிறந்து முப்பத்தி மூன்றரை வருஷங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து மூன்றரை வருஷம் தன்னுடைய ஊழியத்தை செய்து அதை நிறைவேற்றி தன்னை மேசியாவாக இரட்சகராக காண்பித்து அவர் தாம் சொன்னபடியே, அவர் தீர்க்க தரிசனம் சொன்னபடியே அநேகருக்கு முன்பாக சாட்சியாக அவர் கல்வாரி சிலுவையிலே அறையப்பட்டார். அவரை கண்ணால கண்ட சாட்சிகள் உலகம் முழுவதிலும் புறப்பட்டு போனார்கள். பன்னிரண்டு சீஷர்கள் கூடவே இருந்தவர்கள் வைராக்கியமாய் சுவிசேஷத்தை உலகம் முழுவதிலும் அறிவித்தார். பேதுரு சொன்னார், இயேசு கிறிஸ்துவை, தேவகுமாரனை, ஜீவனுள்ள தேவனை நீங்கள் சிலுவையிலே அறைந்தீர்கள், இதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே அவரும் சாட்சி கொடுக்கின்றார். நம்முடைய இந்தியாவிற்கு தோமா என்கின்ற சீஷன், அதுவும் சாதாரணமாக நான் விசுவாசிக்க மாட்டேன், இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்ததை நான் நம்ப வேண்டும் என்று சொன்னால் அவருடைய காயங்களிலே நான் கையை போட்டு சோதித்து பார்த்தால் ஒளியே நான் நம்ப மாட்டேன் என்று சொன்னேன். தோமா வந்தார், தன்னுடைய ஊழியத்தை சென்னையிலே நிறைவேற்றினார். கொச்சினில் வந்து இறங்கி அநேக இடங்களிலே ஊழியம் செய்து அவர் சென்னையிலே அங்கே இரத்த சாட்சியாக அங்கிருந்த பூஜாரிகள் மூலமாய் ஈட்டியினால் குத்தப்பட்டவராக இன்றைக்கும் இருக்கின்ற சென்ட் தாமஸ் மவுண்ட் என்று சொல்லக்கூடிய பரங்கி மலையில அவர் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி மரித்தார். இந்தியாவிலே இயேசு கிறிஸ்துவுடைய சீஷன் தோமாவுடைய இரத்தம் சிந்தப்பட்டிருக்கின்றது. எனக்கு அருமையானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் இதை அறிந்திருக்கிறீர்கள். அப்படி ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்ததை கண்ணால் பார்க்கலன்னா ஏன் வந்து உயிரை கொடுக்கணும்? அவன் திருமணம் செய்து பிள்ளை குட்டிகளோடு கூட அவன் இஸ்ரவேல் நாட்டிலே சந்தோஷமாக இருந்திருக்கலாமே. இயேசு கிறிஸ்து உயிர்த்து எழும்பாவிட்டால் அவர்களுக்கு நம்பிக்கையே இருந்திருக்காதே. அவர் தாம் சொன்னபடி உயிர் தெழுந்த தேவன். இதை குறித்து நாங்களும் சாட்சி கொடுக்கின்றோம். எப்படி அப்போஸ்தலர்கள் சீஷர்கள் சாட்சி கொடுத்தார்களோ அதே போல நாங்களும் சாட்சி கொடுக்கின்றோம்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தில் என்ன சொல்லுகிறார்? யூதர்களை பார்த்து சொல்லுகின்றார், மேசியாவை, கிறிஸ்துவை தேடிக்கொண்டிருந்த, எதிர்பார்த்து காத்திருந்த, பெத்லகேமில் இருந்து ராஜாவாக வருவார் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருந்த அந்த வேதபாரகர், பரிசேயர், ஆசாரியர்கள் மத்தியிலே சொல்லுகின்றார், அங்கே கூடியிருந்த ஜனங்கள் மத்தியிலே சொல்லுகின்றார், என்னை தேடி நீங்கள் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று சொல்லி. இன்றைக்கும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள், பாவத்திலேயே மரிக்கிறார்கள். ஆனால் புறஜாதிகளாய் இருந்த உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, சொந்தமான ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. புறஜாதியாராய் இருந்த, விக்கிரக ஆராதனையில் கிடந்த உங்களையும் என்னையும் அவர் தேடி வந்து ரட்சித்திருக்கிறார். மற்ற நேசரெல்லாம் ஜனங்கள் தான் அவங்கள தேடி போகணும். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனுஷரை தேடி வந்து ரட்சிக்கிற தெய்வம். அநேக ஊழியர்கள் இப்படிப்பட்ட தரிசனங்களை பார்த்திருக்கின்றார். அப்படி கல்வாரி காட்சியை கண்டவர்கள் உண்டு. நானும் அதிகாலை நேரத்தில் மிகவும் மகிமையான ஒரு சரீரத்தில் உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவாக அவர் சிரித்த முகத்தோடு கூட வந்து நின்றார். அவரை பார்த்து மிகவும் பரவசம் அடைந்தேன். ஒரு நாளிலே வல்லமையான கண்களோடு அவரை தரிசித்தேன். இயேசு கிறிஸ்துவின் கரம் என்னை தொட்டது. அந்த நாள் முதல் தேவனுடைய வல்லமை என்னை நிரப்பியது. ஊழியத்துக்கு தேவையான கிருபையின் வரங்களும் எனக்கு கொடுத்தார். இன்று வரையிலும் ஆண்டவருக்கென்று ஆத்துமாதாய ஊழியம் செய்ய தேவன் இரக்கம் பாராட்டி இருக்கிறார். உங்களுக்கும் அப்படியே தருவார். அவரை தேடினவர்கள், அவரை கண்டடைந்தவர்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருப்பாங்க. எனக்கு அருமையானவர்களே, இங்கே வேதம் அழகாய் சொல்லுகிறது. இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவர்கள் நீர் யார் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் ஆதி முதலாய் உங்களுக்கு சொல்லி இருக்கிறவர் தான். இருபத்தி ஆறாம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க, உங்களை குறித்து பேசவும் நியாயம் தீர்க்கவும் எனக்கு அநேக காரியங்கள் உண்டு. என்னை அனுப்பினவர் சத்தியமுள்ளவர், நான் அவரிடத்தில் கேட்டவைகளையே உலகத்திற்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். என்னை குறித்து ஆதி முதலாய் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தன்னை குறித்து சாட்சி கொடுத்தார். உங்களை குறித்து இன்றைக்கு நீங்கள் என்ன சாட்சி கொடுக்க முடியும்? நீங்கள் ஆராதிக்கிற தெய்வம் உண்மையான தெய்வம் என்று சொல்லி உங்களால் சாட்சி கொடுக்க முடியுமா? ஒரு ஆபத்து காலத்தில் நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் வந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்தால்தான் உங்களால் அறிந்து கொள்ள முடியும், இவர்தான் என்னுடைய இரட்சகர் என்று சொல்லி.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அநேகர் இன்றைக்கும் தங்களுக்கு தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய அநேக காரியங்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சகோதரியும் அப்படித்தான் தேடினார்கள். தன்னுடைய வியாதி நீங்காதான், இந்த தீராத வியாதி என்னை விட்டு போகாதா என்று சொல்லி அங்கலாய்த்து புலம்பினார்கள். என்னை படைத்த தெய்வம் என்று ஒன்றுமே இல்லையா, எந்த மருந்து மாத்திரை வேலை செய்யலைன்னு சொல்லி அங்கலாய்த்து புலம்பின பொழுது இயேசு கிறிஸ்து தான் அருகிலே வந்து நின்றார். அந்த மகளை தொட்டு சொன்னார், நானே உன்னை உண்டாக்கின தேவன் இயேசு கிறிஸ்து, உன்னை விடுதலை ஆக்குவேன் என்று சொல்லி அந்த மகளுடைய குடும்பத்தை காப்பாற்றினார். இன்றளவும் உயிரோடு இருக்கும்படி செய்தார். அவர்கள் இன்றைக்கும் சாட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவன் என்றும் இரட்சகர் என்றும் கண்டுகொள்ள வேண்டுமானால் அவரை நெருங்கி வாருங்கள். அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுப்பார், பரிசுத்தத்தை கொடுப்பார், நோயில் இருந்து விடுதலையை தருவார், பிசாசின் கிரியைகளை அவர் அழித்து போடுவார். உங்களையோ நித்திய ஜீவ கரையில் சேர்க்க அவர் கூடவே இருப்பார். பரிசுத்தாவியானவராக அவர் உங்கள் இருதயத்திலே வந்து வாசம் பண்ணுவார். உங்களுக்கு ஆலோசனை சொல்லி புத்தி சொல்லி வழி நடத்துவார். பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்வார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தம் அடைய வேண்டும் என்று சொல்லி அநேகர் அங்குமிங்குமாய் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் பரிசுத்தம் பெற்ற பாடில்லை. எத்தனையோ கோடிக்கணக்கான பணத்தை செலவு செய்து பார்க்கின்றார்கள், தங்களுக்கு விடுதலையே இல்லை. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து அவர்தான் உங்களை பாவத்தின் கட்டிலிருந்து விடுதலையாக்க முடியும், மரணத்தின் கட்டிலிருந்து விடுதலையாக்க முடியும். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லுகின்றார். எனக்கு அருமையானவர்களே, இங்கு வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஆதி முதலாய் சொல்லப்பட்டவர் இவர்தான். பாபநாச மலையிலே அகத்தியர் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவர் வந்து அமர்ந்து உண்மையான தேவன் யார் என்று சொல்லி அவர் கண்டுகொள்ளும்படியாக தவம் இருந்தார். தன்னுடைய அநேக வருஷ தவத்திற்கு பின்பாக அவருக்கு ஒரு வெளிப்பாடு கொடுக்கப்பட்டது. எந்த இறைவன் மனுஷருடைய பாவங்களுக்காக இந்த உலகத்திலே மனுஷனாய் அவதரித்து ஆட்டுக்குட்டி போல தன்னை பலியிட ஒப்பு கொடுக்கிறாரோ, எந்த ஒரு தெய்வம் ரத்தம் சிந்தி மரித்து திரும்ப உயிரோடு எழும்புகிறாரோ, அவர்தான் மெய்யான தேவன், அவர்தான் இரட்சகர் என்று சொல்லி எழுதி வைத்தார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் அந்த கல்வெட்டுக்கள் எல்லாம் அகத்தியர் மலையிலே இருக்கின்றது. அதை வெளி உலகத்திற்கு கொண்டு வர முடியாதபடி அநேக தடைகள் காணப்படுகிறது. சித்தர்கள் கண்ட இயேசு என்று சொல்லி ஒரு புத்தகமே இருக்கிறது.
இப்படி தவத்தினுடைய முடிவு இயேசுதான். எல்லா மார்க்கத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறவர் இயேசு கிறிஸ்து தான். தெய்வங்கள் என்று சொல்லி ஆராதிக்கிறவைகள் எல்லாம் தெய்வங்கள் அல்ல. எல்லாரும் தெய்வத்திற்கான குணாதிசயங்களை எழுதி வைத்து அதை தியானித்து இரட்சகரே வாரும் என்று சொல்லி அங்கே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாரும் தேடுகிற அந்த குவாலிட்டி, அந்த தன்மையுள்ள ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து தான். எல்லா மார்க்கத்திலையும் தெய்வங்களுக்கான ஒரு வடிவமைப்பு சொல்லப்படுகிறது. தெய்வம் என்றால் எப்படி இப்படி இருப்பார் என்று சொல்லி வசனங்கள் சொல்லப்படுகிறது. எந்த தெய்வத்திற்கும் அது பொருந்தாது, இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே பொருந்தும். இதை நீங்கள் விசுவாசியுங்கள். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்தியம் உள்ளவர். அவரை அனுப்பின பிதாவாகிய தேவன் சத்தியம் உள்ளவர். பிதாவாகிய தேவன் இந்த உலகத்தில் தன்னுடைய வார்த்தையை மாம்சத்தில் அனுப்பினார். தேவ ஆட்டுக்குட்டியாக அனுப்பினார். மரியாளுடைய ஒரு மாம்சம் தேவைப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர், அவருக்கு உருவம் இல்லை, அவர் ஆவியாய் இருக்கிறார். ஆனாலும் மனுஷருக்காக ரத்தம் சிந்தும்படி, மனுஷருடைய பாவங்களை நீக்க தன்னையே ஒப்பு கொடுக்கும்படி அவர் மனு உருக்கொண்டு இறங்கி வந்தார். நம்மை படைத்த பிதாவாகிய தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவர் சத்தியம் உள்ளவர் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கின்றோம். அவரிடத்தில் கேட்டவைகளையே உலகத்துக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி மனுஷராய் உலாவி அநேகருக்கு நன்மை செய்து பலத்த அற்புதங்களை செய்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தையே நான் நிறைவேற்றுகிறேன், அவரிடத்தில் கேட்டவைகளையே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி இங்கே சொல்லுகின்றார். நீங்களும் அவரை விசுவாசிங்கள். அவரும் சத்தியமுள்ள தேவனாய் இருக்கிறபடினாலே அவரிடத்திலே கேட்டு, பிதாவினிடத்திலே கேட்ட எல்லா காரியங்களையும் உங்கள் வாழ்க்கையிலையும் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் நோய் எவ்வளவு பெரிய வியா நோயாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்தால் போதும், பிதாவாகிய தேவன் உங்களுடைய நோய்கள் எல்லாம் நீக்குவார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு பிதாவின் தன்மையிலே அவரோடு ஐக்கியமாக இருக்கிறார். பிதாவின் தற்சொரூபமாக இருக்கிறார். பிதாவின் தன்மையுடைய ஆண் குமாரனை இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தேடும் பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையிலே பலத்த அற்புதங்களை செய்யும்படி உங்களை தேடி வந்து உங்களை தொட்டு சுகமாக்குவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய ஊழியத்திலேயும் நடக்க முடியாமல் கால்கள் இரண்டை எடுக்கணும்னு சொன்ன ஒரு சகோதரி கால்கள் இரண்டும் அழுகி போய்விட்டது. ஆனாலும் ஆண்டவரை இயேசு சொன்னார், நீ எனக்காய் ஊழியம் செய்வாய் என்று சொன்னார். ஆப்ரேஷன் தேட்டர் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. வெட்டக்கூடிய நிலைமையில் அந்த இரண்டு கால்களையும் எடுத்துவிட வேண்டும். சுகர் வியாதினாலே புண்கள் வந்து அழுகி நாற்றம் எடுத்து போன அந்த இரண்டு கால்களையும் வெட்ட இருந்த நேரத்தில் தலைமை மருத்துவர் சொன்னார், கொஞ்சம் தாமதிச்சு பார்க்கலான்னு சொல்லி. ஒரே வாரத்தில் அவர்கள் நடந்து வந்து சாட்சி சொன்னார்கள். எத்தனையோ வருஷங்களாக மரு மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டார்கள், குணமாகவில்லை. இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை, அந்த சகோதரியை விடுதலையாக்கியது. அந்த நோயின் கட்டிலிருந்து விடுதலையாக்கப்பட்ட அவர்கள் இன்றளவும் உயிரோடு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்கள் ஆகிவிட்டது. இன்றளவும் கர்த்தருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அநேக இடங்களுக்கு பஸ் ஏறி போய் பைத்தியக்காரங்களையும் பிச்சைக்காரங்களையும் குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸை போட்டு அவங்களுக்கு உணவு கொடுக்கின்ற ஒரு ஊழியத்தை செய்து வருகிறார்கள். ஏன் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை அனுப்பின தேவன் அவர் சத்தியமுள்ள தேவன், அவர் உண்மையுள்ளவர். அவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் சொன்னால் அதை நிச்சயமாகவே நிறைவேற்றி முடிப்பார். அவரை குறித்த ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தைகள் அது இன்றளவும் நிறைவேறுகிறதாகவே இருக்கிறது. என் தாசன் அநேகரை விடுவிப்பார், அவர் ஞானமாய் நடப்பார், அவருடைய வல்லமையான பிரசன்ன மகிமை இறங்கும், அநேக கட்டுண்ட ஜனங்கள் விடுதலையாக்கப்படுவார்கள், சிறையில் இருக்கிறவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்று சொல்லி சொல்ல சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகள் இன்றளவும் நிறைவேறி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். உங்கள் வாழ்க்கையிலேயும் இருள் நீக்கும் வெளிச்சமாக இயேசு கிறிஸ்து வெளிப்படுவார். நீங்கள் அவரை விசுவாசித்தால் போதும். முப்பத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எட்டு இருபத் முப்பத்தி இரண்டு அழகாய் சொல்லுகிறது. இந்த வேத வசனங்களை நீங்கள் ஏன் அறிந்து கொள்ளும்படி உங்களுக்கு சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய வாயின் வார்த்தை அதுவே சத்தியம். சத்தியத்தை அறிந்து கொண்டால் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த உலகத்தின் பாவம், மரணம் இவைகளில் இருந்து உங்களை விடுதலையாக்க இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளுக்கு தான் வல்லமை உண்டு. அவரால் மட்டுமே உங்களை விடுதலையாக்க முடியும். அவர்தான் தேவனுடைய வார்த்தை. அவரே உங்களை தம்முடைய வார்த்தையினாலே விடுதலையாக்குவார். அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களை பரிசுத்தப்படுத்துவார். அவர் தம்முடைய வார்த்தையினாலே உங்களை சுஸ்தமாக்குவார். இந்த உலகத்திலே அவருடைய வார்த்தை வெளிப்படும் பொழுது அநேகருக்கு நன்மை உண்டாகும். என்னுடைய ஊழியத்தில் அநேக மனுஷர்கள், சகோதர சகோதரிகள் வேலை இல்லாத சூழ்நிலையிலே வந்து நின்று வேலைக்காக ஜெபிக்கிறது உண்டு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சொல்லுவார், இன்னும் ஆறே மாதங்களுக்குள்ளே உனக்கு நான் அரசு உத்தியோகத்தை கொடுப்பேன், நிரந்தர உத்தியோகத்தை கொடுப்பேன் என்று சொல்லுவார். அவர் சொன்னபடியே செய்வார். அவர் சொன்ன அந்த வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாய் நிறைவேறி அவர்கள் ஆசீர்வாதமான எதிர்காலத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது மிகுந்த மன சந்தோஷத்தோடு கூட இருப்பார். குடும்பத்தில் படித்து முடித்து வேலை இல்லாமல் இருப்பது மிகவும் ஒரு கொடுமையான ஒரு காரியம். வேலை இல்லாமல் இருந்தால் யாரும் மதிக்க மாட்டார்கள். வேலை இல்லாமல் இருக்கும் பொழுது எந்த ஒரு வருமானமும் இருக்காது, குடும்ப தேவைகள் சந்திக்கப்படாது.
மிகுந்த தரித்திரம் காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த மனக்கவலை இருக்கும். கடன் பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில வந்துவிடும். இதிலிருந்து யார் நம்மை விடுதலையாக்குவார் என்று சொல்லி பார்த்தால், சத்தியத்தை அறியும் பொழுது, வேத வசனங்களை வாசித்து இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் ஆராய்ந்து அறிந்து கொள்ளும் பொழுது, அவரே என்னுடைய இரட்சகர் என்று, அவரே என்னை ஆசீர்வதிப்பார், என்னை மேன்மையாக வைப்பார், அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேறும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை அவர் தருவார். பரிசுத்தம் கொடுப்பதோடு பாவம், மரணம் இவைகளிலிருந்து விடுதலை கொடுத்து உங்களை தம்மை போல மாற்றுவதோடு உங்களை மறுரூபப்படுத்தி மறுபடியும் பிறந்தவர்களாக மாற்றி உங்கள் வாழ்க்கையின் தேவைகளெல்லாம் சந்தித்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் தரித்திரத்திலேயே இருந்தால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படாது. நீங்களும் சாட்சி கொடுக்க மாட்டீர்கள். இயேசு கிறிஸ்து என்னை ஆசீர்வதித்தார், எனக்கு நல்ல வேலை கிடைத்தது, என் வருமானங்கள் பெருகியது, நான் இன்றைக்கு பாவத்திலிருந்து மரணத்தின் கட்டிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு மிகுந்த பலத்தோடு சந்தோஷமாய் ஜீவிக்கிறேன் என்று சொல்லி அவரை குறித்து நீங்கள் சாட்சி கொடுக்க இந்த உலகத்தில் அநேகர் அதை விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய தேவன், பிதாவாகிய தேவனுடைய நாமமே மகிமைப்படும். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் இரட்சகர் இல்லை. அவருடைய வார்த்தையை அல்லாமல் உங்களை விடுவிக்க எந்த ஒரு காரியத்தாலும் முடியாது. இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களை சொஸ்தமாக்கி உங்கள் பேரை பெருமைப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எந்த பகுதியிலே இருக்கிறீர்களோ, எந்த இடத்துல வெட்கப்பட்டு நிற்கிறீர்களோ, எந்த இடத்துல தலை குனிந்து நிற்கிறீர்களோ, கடன் பாரத்தினாலே மிகுந்த வேதனையோடு கூட வாழ்ந்து அநேக மனுஷருக்கு முன்பதாக எல்லா விதமான சிறுமையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். இன்று என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உங்களை நிச்சயமாகவே தொட்டு ஆசீர்வதிப்பார். அவருடைய தொடுதலை நீங்கள் உணர முடியும். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காணலாம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்கள் விசுவாசித்து என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் கரம் உங்களை வந்து தொடுவதை நீங்கள் உணர்ந்து நீங்கள் சாட்சி கொடுக்க முடியும். பிதாவாகிய தேவனை குறித்து இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் இன்னார் என்பதை நீங்கள் அறிந்து சாட்சி கொடுக்க முடியும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். நானும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷன். என்னுடைய கூட்டங்களுக்கு வருகின்ற அநேகரும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினால் ஆசீர்வாதம் பெறுகிறார். அவருடைய வார்த்தையின் வல்லமையினால் பலப்படுகிறார்கள். இந்த உலகத்திலே நிலைத்து நின்று தங்களுக்கென்று ஒரு ஆசீர்வாதமான எதிர்காலத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகின்றார்கள். நீங்களும் அப்படிப்பட்ட நன்மையான வாழ்க்கைக்கு நேராய் கடந்து வாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களையும் ஆசீர்வதிக்க விரும்புகின்றார், உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க விரும்புகின்றார்.
அவர் ஒளிவு மறைவாக எதையும் செய்வதில்லை. அவர் செய்கின்ற அற்புதங்கள் வெளியரங்கமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையிலையும் அவர் வெளியரங்கமான அற்புதங்களை செய்வார். அநேகருக்கு முன்பதாக நீங்கள் சாட்சியிட முடியும். இயேசு கிறிஸ்து எனக்கு இந்த நன்மைகளை செய்தார் என்று சொல்லிக்கொள்ள முடியும். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண காரியங்கள் வாய்க்காமல் இருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். என்னுடைய நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்கள் பிள்ளைகளுக்கான எதிர்காலத்தை அவர் உருவாக்கி கொடுப்பார். வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்திருக்கும்படி செய்வார். எனக்கு அருமையானவர்களே, என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆம் தகப்பனே, உம்முடைய செயல்களை உம்மை குறித்து சாட்சி கொடுக்கிறது. என் இயேசு மகாராஜன் உம்முடைய கிரியைகளை குறித்து நீரே சாட்சியிடுகிற தேவனாயிருக்கிறீர். என் பிதாவாகிய தேவன் குமாரனுடைய கிரியைகளை குறித்து சாட்சி கொடுக்கிறவராய் இருக்கிறீர். நாங்களும் உமக்கு சாட்சிகளாய் இருக்கிறோம். எங்களை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவன் என்று சொல்லி நாங்கள் நம்பி வருகிறோம். இன்றைக்கும் என்னோடு கூட சேர்ந்து ஆசீர்வாதமே இல்லையே, எல்லாம் தரித்திரமாக இருக்குதே, சாபமாக இருக்குதே என்று சொல்லி அங்கலாய்த்து புலம்புகின்ற அநேக சகோதர சகோதரிகளை நான் ஆவியிலே உணர்கிறேன் அப்பா. இன்றைக்கு விசேஷித்த கல்லை சீயோனிலே வைக்கிறேன் என்று சொன்ன வார்த்தையின்படி, அந்த கல் மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று சொன்ன வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்து இன்றைக்கு என்னோடு சேர்ந்து ஜெபிக்கின்ற, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் இன்னைக்கு வாழ்க்கையில் அஸ்திபாரமாக இருந்து இப்படி வாழ்க்கையை எழும்ப கட்டுங்க ராஜா. பலவீனங்கள் வியாதிகள் மறையட்டும், ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே தொடுதலை உணரட்டும். இந்த உலகத்தில் அநேக இடங்களில் வருகின்ற நாட்களிலே பஞ்சம் வருகிறது என்று சொல்லி நீர் காண்பித்தீர் ஆண்டவரே. ஆனாலும் அந்த பஞ்ச காலத்திலும் எலியாவின் நாட்களிலே விதவை வீட்டிலே பாத்திரங்களை ஆசீர்வதித்த தேவன், எண்ணெயும் அப்பமும் குறைந்து போகாதபடி காத்து கொண்டவர், எலிசா மூலமாக எண்ணெய் குறைந்து போகாமல் தேவைகள் எல்லாம் சந்தித்த தேவன், கடன்களெல்லாம் கட்ட உதவி செய்து வாழ்ந்திருக்கும்படி செய்த தேவன், இன்றைக்கும் எங்கள் மத்தியிலேயும் நீர் ஜீவனுள்ளவராய் இருக்கிறீர், உயிருள்ள தேவனாய் இருக்கிறீர். இன்றைக்கும் இதை விசுவாசிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கண்ணோக்கி பார், அவர்களை ஆசீர்வதி. இன்றைக்கும் பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய கல்வாரியின் ரத்தம் அவர்கள் மேல் தெளிக்கப்பட்டு அவர்கள் பரிசுத்தப்படுத்தப்பட ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ரட்சிப்படையட்டும், உம்மை குறித்து அவர்கள் சாட்சி கொடுக்கட்டும். உலகத்தின் பாவ கறைகளில் இருந்து அவர்களை தூக்கி எடுத்து பரிசுத்தப்படுத்தி கண்மலை மேல் நிறுத்தும், ஆசீர்வதியும். Thank you Holy Spirit. எங்களை தாழ்த்தி உம்மை உயர்த்துகிறோம்.
ஆண்டவரே, இந்த நாளிலும் மன சமாதான குறைவினால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அநேகரை நான் ஆவியிலே உணர்கின்றேன். உம்முடைய சமாதானம் நிறைவாயிருக்கும்படி உம்முடைய மெய் சமாதானத்தை அவர்களுக்கு தாருங்க. இந்த நோய் என்னை கொன்று விடுமோ, படுத்த படுக்கையில் அப்படியே என் உயிர் பிரிந்து விடுமோ என்று சொல்லி மரண பயத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்க. அவர்களை தொட்டு இப்பொழுது சுகமாக்குங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆவியானுடைய பலத்த பிரசன்னம் இறங்கட்டும். இரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும். பொல்லாத பிசாசின் கிரியைகளை அழிக்கப்பட்டு போகட்டும். இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். என் தேவன் அப்படியே செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.